வணக்கம் நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் தீராத பணப்பிரச்சனை தீர வீட்டில் இப்படி மட்டும் வெற்றிலை ஏற்ற வேண்டும் வெற்றிலை ஆன்மீக ரீதியாக மங்களகரமானதாகவும் தடைகளை நீக்கும் சக்தி உடையதாகவும் கருதப்படுகிறது இது செல்வத்தையும் வெற்றியையும் அருளக்கூடிய தன்மை கொண்டது வெற்றிலை என்பது செல்வம் மற்றும் அமைதியை தரக்கூடிய பொருளாக கருதப்படுகிறது வெற்றிலை தீபத்தை வீட்டில் எந்த முறையில் ஏற்றினால் எப்படிப்பட்ட தீராத பண கஷ்டமும் பிரச்சனையும் தீரும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் மனித வாழ்க்கையில் பெரும்பாலான கவலைகள் பண சிக்கல்களில் இருந்துதான் தொடங்குகின்றன எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தாலும் ஒரு மனிதரின் மதிப்பையும் மரியாதையும் சமூகம் பல நேரங்களில் அவரின் பொருளாதார நிலையை வைத்தே மதிப்பிடுகிறது அந்த பண வரவின் அதிபதியாக ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் விளங்குகிறார் அன்னையின் கருணை பார்வை கிடைத்தால் வறுமை விலகும் கடன் சுமை குறையும் பண ஓட்டம் சீராகும் அதற்காக நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடே வெற்றிலை தீப வழிபாடு பொதுவாக முருகப்பெருமானுக்குத்தான் ஷட்கோண கோலமிட்டு அதன் மீது ஆறு வெற்றிலைகள் வைத்தோ அல்லது ஒரு தட்டில் விசிறி போல் ஆறு வெற்றிலைகளை விரித்து வைத்தோ வெற்றிலை தீபம் ஏற்றுவதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளார்கள் ஆனால் வெற்றிலை மாலை சாற்றுவது வெற்றிலை தீபம் ஏற்றுவது அனைத்து தெய்வங்களுக்கும் செய்யலாம் குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது பொருளாதார நிலை உயர்வதற்கான மிக சிறந்த வழிபாடாகும் மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்களகரமான பொருட்களில் ஒன்று வெற்றிலை இந்த வெற்றிலையில் முறைப்படி தீபம் ஏற்றி வழிபட்டால் தீராத பணக்கஷ்டம் தீர வழிபிறக்கும் வீட்டில் செய் தெய்வ சக்தி பெருகும் என்று ஆன்மீக மரபுப்படி சொல்லப்படுகிறது வெற்றிலை தீபம் ஏற்றும் முறை ஒரு புதிய வெற்றிலை சின்ன மண் விளக்கு பசுனை மஞ்சள் நிற திரி மஞ்சள் குங்குமம் கற்கண்டு இரண்டு துண்டுகள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் கற்கண்டு இரண்டு துண்டுகள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் மஞ்சள் திரி தயாரிக்க மஞ்சள் தூளில் சிறிது தண்ணீர் அல்லது பன்னீர் கலந்து திரியின் மீது பூசி காய வைத்தால் மஞ்சள் திரி தயாராகிவிடும் மஞ்சள் செல்வம் தரும் குரு பகவானுக்கு உகந்தது மாலை ஆறு மணிக்கு நிலைவாசலின் உள்பக்கம் கிழக்கு பார்த்தவாறு இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்ற வேண்டும் நிலைவாசலுக்கு வெளிப்புறத்தில் தீபம் ஏற்றக்கூடாது ஒரு தட்டில் வெற்றிலையை கழுவி வைக்கவும் அதில் மஞ்சள் குங்குமம் விடவும் வெற்றிலையின் மேல் அகல் விளக்கை வைத்து பசுனை ஊற்றி மஞ்சள் போட்டு தீபம் ஏற்றவும் வெற்றிலையின் மேல் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக இரண்டு தற்கண்டுகளை வைக்கலாம் சொல்ல வேண்டிய மந்திரம் தீபத்தின் முன் அமர்ந்து திருவிளக்கு மந்திரம் தெரிந்தால் சொல்லலாம் அதன் பின் மகாலட்சுமி தாயே வருக வருக என இருபத்தி ஏழு முறை மனமுறுகி சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும் வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக படைத்த பற்காண்டுகளை எடுத்து நிலைவாசலுக்கு வெளியில் இரு பக்கங்களையும் போட்டுவிடுங்கள் எறும்புகள் வந்து சாப்பிட்டால் அது குடும்பத்திற்கு மிக நல்ல சகுனம் ஆகும் இந்த விளக்கை தினமும் ஏற்றுவது நல்லது தினமும் புதிய வெற்றிலை பயன்படுத்த வேண்டும் அதே மண் அகல் விளக்கை கழுவி மீண்டும் பயன்படுத்தலாம் பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பு தினமும் ஏற்ற முடியாவிட்டால் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமாவது கட்டாயம் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்பிக்கையுடன் செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் பண வரவு சீராகும் கடன் அழுத்தம் குறையும் வீட்டில் லக்ஷ்மி கடாச்சும் நிலைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ